அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தை மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி பத்தொம்போது. mesham. mesham ராசி நேயர்கள் இந்த மாதம் தேடல்கள் நிறைந்த மாதமாகவே இருக்குங்க. ராசிநாதன் செவ்வாய் ஆட்சி பெறுவதால் செயல்களில் துரித வெற்றியும் கிடைக்கும். நீண்டகால ஆசைகள் நிறைவேறும். காப்பீடு மறைந்த வருமானங்கள் கிடைக்குங்க. குடும்ப உறுப்பினர்களிடம் அமைதியை மட்டும் கடைபிடிங்கள். வரவேண்டிய வருமானங்கள் தடைப்பட்டு வந்து சேரும். கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் தோன்றுங்க. நண்பர்களுடன் சேர்ந்து கூட்டு தொழில் சிறப்பாகவே இந்த மாதம் அமையும். தந்தையின் உடல்நலனில் அக்கறை தேவைங்க. நற்பெயருக்கு களங்கம் வராமல் பார்த்து கொள்வது சிறப்பு. போட்டி தேர்வு எழுதியவர்களுக்கு அரசு உத்தியோகமும் கிடைக்கும். அலுவலக பணியில் உள்ளவர்களுக்கு பதவி உயர்வுடன் கூடிய இடப்பெயர்ச்சியும் ஏற்படும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு பெருமைகள் தேடி வருங்க. மனைவி வழியில் வருமான நிலை உயரும். ஆரோக்கிய நிலை சிறப்படையும். உறவினர்களிடம் நெருக்கத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும் மாதமாகவே இருக்கும். வாரிசுகளுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். தொழில் அபிவிருத்திக்கான கடன் ஏற்படும். ஆன்மீகம், சட்டம் போன்ற துறைகளை சார்ந்தவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் சிறப்பாகவே அமையுங்க. வலது கண்ணில் ஏற்பட்ட குறைபாடுகள் நீங்கும். குடும்ப உறுப்பினர்களுக்காக சுப செலவுகளும் ஏற்படும். விருந்து கேளிக்கைகளால் மன மகிழ்வு உண்டாகும். வாகன பயணங்களிலும் விளையாட்டு பயிற்சியிலும் எச்சரிக்கை தேவைங்க. சேமிப்பு நிலை உயரும். மூத்த சகோதர ஆதரவும் கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமையன்று சிவபெருமானை சிவப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து வணங்குவது அனைத்து விதமான நற்பலன்களையும் கொடுக்கும். rishabam. rishabam ராசி நேயர்கள் இந்த தை மாதம் குடும்ப பொறுப்புகள் அதிகரிக்கும் மாதமாகவே இருக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் உலவுவதால் நல்ல பெயர்கள் ஏற்படுங்க. சௌகரிய செயல்களை செய்து முடிப்பீர்கள். மனைவியின் பொருளாதார நிலை சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவி உறவு பலப்படும். வரவேண்டிய பொருளாதார வரவுகள் சற்று தாமதப்பட்டே வரும். முயற்சியை தீவிரப்படுத்துவது அவசியமாகும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடை காட்டுவீர்கள். அலுவலக பணியில் உள்ளவர்கள் பாராட்டுகளை பெறுவீர்கள். பணி சுமை அதிகரிக்குங்க. இந்த மாதம் சுய தொழில் புரிபவர்களுக்கு தொழிலில் சற்றே மந்தத்தன்மையும் காணப்படும். பிள்ளைகள் வழியில் வருத்தங்கள் ஏற்படுங்க. பூர்வீக சொத்துக்களில் சில சிக்கல்களும் உண்டாகும். வேலை தேடுவோருக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். ஆரோக்கியம் சீர்படும். வீட்டிற்கான பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். பங்காளிகள் வகையில் பகைமை அதிகரிக்குங்க. உல்லாச பயணங்கள் சென்று மகிழ்வீர்கள். பொது வாழ்வில் ஈடுபடுபவருக்கு வயதில் மூத்தவர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு உள்கட்சி பூசல்கள் ஏற்படும். மாணவர்கள் படிப்பில் சிறப்பு கவனம் செலுத்துவது அவசியமாகும். பெண்களுக்கு தந்தையின் ஒத்துழைப்பு குறைவாகவே இருக்குங்க. மாதத்தின் பிற்பகுதியில் சிறப்பான முன்னேற்றங்கள் ஏற்படும். எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் மாதமாகவே இந்த மாதம் அமையும். இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மகா விஷ்ணுவை துளசியால் வழிபடுவது அனைத்து விதத்திலும் நன்மை பெறக்கூடியதாகவே இருக்குங்க. midhunam. midhunam ராசி நேயர்கள் இந்த மாதம் மாற்றங்களை விரும்பும் மாதமாகவே அமையும். ராசிநாதன் புதன் பகவான் ஏழில் நின்று ராசியை பார்ப்பதால் நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடம் பொறுமையை கடைபிடிப்பது அவசியம். வாக்குவாதத்தை தவிர்ப்பது நன்மையை கொடுக்கும். பேச்சில் அடக்கமும் பொறுமையும் தேவைங்க. மனைவியிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குடும்பத்தில் பிரிவு ஏற்படாமல் பார்த்து கொள்வது அவசியமாகும். பூர்வீக சொத்துக்களில் பிரச்சனைகள் ஏற்படும். பிள்ளைகள் வழியில் மருத்துவ செலவுகள் ஏற்படும். சொத்து சேர்க்கை ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுய தொழில் முயற்சிகள் தாமத கதியிலே இயங்குங்க. தந்தையின் தொழிலை மேற்கொள்ள நேரிடும். வாகன பராமரிப்பு செலவுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவைங்க. கால் நரம்புகளில் வலிகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். காதல் செய்பவர்களுக்கு காதல் வெற்றியை கொடுக்கும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். புத்திர பாக்கியம் உண்டாகும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவைங்க. தந்தை மற்றும் மூத்த சகோதர ஆதரவு சிறப்பாகவே இந்த மாதம் இருக்கும். பிரபலமானவரின் உதவியால் முன்னேற்றமும் ஏற்படுங்க. இந்த மாதம் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். நற்பெயருக்காக சில விரயங்களும் ஏற்படும். பயணங்களால் அனுகூலங்கள் ஏற்படுங்க. அலுவலக பணியாளர்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் நெருக்கம் ஏற்படும். பெண்களுக்கு தந்தையின் ஆதரவு குறையும் மாதமாகவே இந்த மாதம் இருக்கும். விளையாட்டில் பிரகாசிப்பார்கள். இருப்பினும் பயிற்சியில் தக்க பாதுகாப்பை ஏற்படுத்திக் கொள்வது மாணவர்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் மதுரை மீனாட்சி அம்மனை தரிசித்து வருவதால் நல்பலன்கள் பெற்று அனைத்து விதத்திலும் நன்மை கிடைக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமையும். கடகம். கடகம் ராசி நேயர்கள் இந்த தை மாதம் அலைச்சல் இன்றி அனைத்தையும் சாதிக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமையும். ராசியில் ராகு பகவான் நிற்பதாலும் ஏழில் நின்று கேது பகவான் பார்ப்பதாலும் ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்குங்க. செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். முயற்சிகளை தீவிரப்படுத்துவதன் மூலம் வெற்றி பெறலாம். பொருளாதார முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்குங்க. மனைவியின் வருமான நிலையும் உயரும். எதிர்பாராத திடீர் பணவரவுகளால் சொத்து சேர்க்கையும் ஏற்படுங்க. வருமானம் தரும் இனங்களில் முதலீடு செய்வது உத்தமம். உறவினர்கள் உதவிக்கரம் நீட்டுவார்கள். சொத்து வாங்குவதற்காக உறவினர்களின் பங்களிப்பு சிறப்பாகவே அமையும். பழைய கடன்களை அடைத்து புதிய கடன்களை பெறுவீர்கள். நீண்டகால ஆசைகள் நிறைவேறுங்க. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சொகுசு வாகனங்களை பராமரிக்க வேண்டியிருக்கும். வெளிநாட்டு வேலை வாய்ப்பு தேடுவோருக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வருங்க. கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். திருமண வாய்ப்புகள் கைகூடும். புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்குபவர்களுக்கு இந்த தை மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்குங்க. வெளிவட்டாரத்தில் புகழ் அதிகரிக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். பொது வாழ்வில் ஈடுபடுபவருக்கு நல்ல பெயரும் பாராட்டுகளும் உண்டாகுங்க. தொழில் முன்னேற்றம் சிறப்பாகவே அமையும். புதிய தொழில் யுக்திகளை பயன்படுத்துவதால் பிரபலம் அடைவீர்கள். மூத்த சகோதர சகோதரிகளின் ஆதரவும் பயணங்களால் அனுகூலமான பலன்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். விருந்து கேளிக்கைகள், உல்லாச பயணங்களால் மன மகிழ்ச்சியும் புகழும் அடைவீர்கள். மாணவர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவார்கள். இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் நரசிம்மரை பிரதோஷ நாட்களிலும் மாலை நேரங்களிலும் தீபமேற்றி வழிபாடு செய்வது நற்பலன்கள் அனைத்தையும் கொடுப்பதாகவே இருக்குங்க. simmam simmam ராசி நேயர்கள் இந்த தை மாதம் ராசிநாதன் சூரிய பகவான் ராசிக்கு ஆறில் மறைவதாலும் கேதுவுடன் இணைவதாலும் ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்குங்க. போட்டி தேர்வு எழுதியவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் தேடி வரும். குடும்ப உறுப்பினர்களின் பூரண ஒத்துழைப்பும் கிடைக்கும். பொருளாதாரம் சிறப்பாகவே இருக்கும். குடும்ப உறுப்பினர்களின் விருப்பங்களை நிறைவேற்றி மகிழ்ச்சியும் அடைவீர்கள். தைரியம் தன்னம்பிக்கை மேலோங்கும். முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். தாய் பற்றிய கவலைகள் அதிகரிக்குங்க. தாயின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இந்த தை மாதம் இளைய சகோதர சகோதரர்களிடம் வருத்தங்கள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்வது அவசியமாகும். வீடு மனை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இம்மாதத்தின் முதல் வாரத்தில் மனை வாங்கும் யோகமும் ஏற்படும். திருமண வாய்ப்புகள் கை கொடுங்க. புத்திர பாக்கியம் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்களின் ஆதரவால் மகிழ்ச்சியில் திக்குமுக்கு அடைவீர்கள். வீடு கட்டுவதற்கும் தொழில் அபிவிருத்திக்காகவும் நிதி நிறுவனங்களில் கோரிய உதவிகள் கிடைக்குங்க. நிதி பற்றாக்குறைகள் தீரும். மூத்த சகோதர ஆதரவும் பிரபலமானவர்களின் ஆதரவும் உற்ற துணையாகவே அமையும். அலுவலக பணியில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளிடம் சற்றே கருத்து வேறுபாடுகள் இந்த மாதம் தோன்றும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் பெறுவார்கள். உல்லாச பயணங்கள் மேற்கொள்வார்கள். விருந்தினர்களின் வருகை மகிழ்வை கொடுக்கக்கூடியதாகவே இருக்குங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தினமும் காலையில் எட்டு மணிக்கு சூரிய பகவானை நமஸ்காரம் செய்து வருவதால் சிறப்பான முன்னேற்றங்கள் கிடைக்குங்க. kanni kanni ராசி நேயர்கள் இந்த மாதம் உங்களுக்கு நகைச்சுவை மாதமாகவே அமையும். ராசிநாதன் புதன் பகவான் ராசிக்கு நாளில் நிற்பதால் செயலில் ஊக்கமுடன் செயல்படுவீர்கள். தடைப்பட்ட தனவரவுகள் வந்து சேருங்க. உடல் நலனில் அக்கறை தேவை. பூர்வீக சொத்துக்களை பராமரிக்க நேரிடும். நண்பர்கள் வட்டம் விரிவடையும் மாதமாகவே இந்த மாதம் அமையும். அதேபோல் வாடகை தரும் இனங்களில் முதலீடுகள் செய்து மகிழ்வீர்கள். ஆன்மீக எண்ணங்கள் மேலோங்கும். இறை தரிசனமும் மகான்களின் தரிசனமும் கிடைக்குங்க. திருமண வாய்ப்புகள் கைகூடும். புத்திர வாக்கியம் கைகூடுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் மேலோங்கும். புத்திரர் வழியில் மருத்துவ செலவுகளும் உண்டாகும். நீண்டகால வாரா கடன்கள் வந்து சேரும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவைங்க. விளையாட்டுத் துறையினர் பயிற்சியின் போது தக்க பாதுகாப்புடன் செயல்பட வேண்டியது அவசியமாகும். மூத்த சகோதர ஆதரவு சிறப்பாகவே அமையும். பிரபலமடையும் வாய்ப்புகளும் அதிகரிக்கும். கௌரவ பதவிகள் தேடி வரும். அலுவலக பணியில் உள்ளவர்கள் பெருமைகள் அடைவார்கள். பெண்களுக்கு சம வயது பெண்களால் மறைமுக எதிர்ப்புகள் உருவாகும். உயரமான பகுதியில் வேலை செய்யும் பொழுது எச்சரிக்கையுடன் செயல்படுங்கள். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வெள்ளிக்கிழமையன்று மகாலட்சுமியை வழிபட்டு வருவதால் நன்மைகள் அனைத்தையும் பெற முடியுங்க. துலாம் துலாம் ராசி நேயர்கள் இந்த தை மாதம் சிறப்பு வாய்ந்த தை மாதமாகவே இருக்கும். ராசிநாதன் சுக்கிர பகவான் ராசிக்கு நாளில் நின்று கேதுவுடனும் சூரியனுடனும் இணைவதால் காரியத்தில் சில தடைகள் ஏற்பட்டு பின்னர் சரியாகுங்க. ஆன்மீக உணர்வுகள் அதிகரிக்கும். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. தாய் பற்றிய கவலைகள் ஏற்படுங்க. இதுவரை இருந்து வந்த இனம் புரியாத கோபங்கள் மாறி மனம் அமைதியுடன் அடையும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அமையும். பாக பிரிவினையில் சில சிக்கல்கள் தோன்றி மறையுங்க. புத்திரர்கள் வழியில் கடன் பெற நேரிடும். தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் இருக்கும். ஆகவே பேச்சில் பொறுமையும் நிதானமும் தேவை. மனைவியிடம் மற்றும் மனைவி வழி உறவினர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் இருக்க பார்த்து கொள்வது மிகவும் அவசியம். தொழில் வகை அலைச்சல்கள் ஏற்படுங்க. கடல் சார்ந்த பயணங்களில் ஈடுபடுபவர்களுக்கு தொழில் முன்னேற்றம் சிறப்பாகவே அமையும். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கை கொடுங்க. பெண்கள் சில சங்கடங்களை எதிர்கொள்ள நேரிடும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் விநாயகரை அருகம்புல் எருக்கும் பூ மாலை சாற்றி வழிபடுவதால் நன்மையான பலன்களை பெற முடியுங்க. viruchigam viruchigam ராசி நேயர்கள் இந்த தை மாதம் செயல் வேகம் மிகுந்த மாதமாகவே அமையும். ராசிநாதன் செவ்வாய் பகவான் இதுவரை ராசிக்கு பன்னெண்டில் நின்று சில சுப விரயங்களை ஏற்படுத்தி இருந்தார். இருப்பினும் அவை சொத்துக்களாக மாறும். இம்மாத துவக்கத்திலேயே செவ்வாய் பகவான் ராசியிலேயே சஞ்சசாரம் செய்ய இருப்பதால் செயல் வேகம் அதிகரிக்குங்க. நினைத்த காரியங்களை நினைத்தபடியே செய்து முடிப்பீர்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். உடனடி வேலை வாய்ப்புகள் தேடி வரும். உறவில் திருமண பேச்சுவார்த்தை சுபமாகும். திருமண வாய்ப்புகளும் கைகூடும்.
புத்திர பாக்கியத்திற்காக சில மருத்துவ செலவுகளும் செய்ய நேரிடும். மனைவி வழி உறவினர்களின் ஆதரவு பூரணமாகவே கிடைக்கும். வெளிவட்டார புகழ் அதிகரிக்கும். கௌரவ பதவிகள் தேடி வருங்க. சுய தொழில் முயற்சிகள் கைகூடும். மூத்த சகோதர சகோதரர்களிடம் வருத்தங்கள் ஏற்படும். ஆகையால் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படுங்கள். கல்வி பயில்வோர்களுக்கு சற்று மறதிகள் ஏற்படும். முயற்சியை அதிகரிப்பதன் மூலம் சிறந்த மதிப்பெண்களை பெற முடியுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் துர்க்கை அம்மனை ராகு நேரத்தில் வெள்ளிக்கிழமை அன்று வணங்கி வருவதால் நன்மைகள் தேடி வருங்க. thanushu thanushu ராசி நேயர்கள் இந்த மாதம் தனிமையை விரும்பும் மாதமாகவே அமையும். ராசிநாதன் குரு பகவான் ராசிக்கு பதினொன்று நிற்பதால் லாபங்கள் பெருகும். காரிய வெற்றிகள் உண்டாகும். ராசியில் ஜென்ம சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்வதால் மந்தத்தன்மை அதிகரிக்கும். முயற்சியை அதிகரிப்பதன் மூலம் வெற்றியை அடையலாம். கூட்டு தொழில் முயற்சி வெற்றியை கொடுக்கும். குடும்ப உறுப்பினர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்குங்க. தன வரவுகள் சிறப்பாகவே இருக்கும். இளைய சகோதர சகோதரிகளின் ஆதரவும் கிடைக்கும். அலுவலக பணியில் உள்ளவர்கள் பாராட்டப்படுவார்கள். திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண யோகம் கைகூடும். புத்திர பாக்கியத்தை எதிர்நோக்குபவர்களுக்கு உடனடியாக புத்திர பேரும் கிடைக்குங்க. பூர்வீக சொத்துக்களில் ஒரு பகுதியை விற்று பணம் வந்து சேரும் மாதமாகவே இருக்கும். சிலருக்கு வெளியூர் மற்றும் வெளிநாட்டு வேலை அமையும். இதன் மூலம் இடப்பெயர்ச்சி ஏற்படும். கணவன் மனைவி உறவு பலப்படுங்க. தொழில் அபிவிருத்திக்காக நிதி நிறுவனங்களின் உதவிகளும் கிடைக்கும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. வாக்குறுதிகளை தவிர்ப்பது நன்மையை கொடுப்பதாகவே இருக்குங்க. வெளிவட்டார புகழ் அதிகரிக்கும். மாணவர்கள் முயற்சிக்கேற்ற மதிப்பெண்களை பெறுவார்கள். விருந்து கேளிக்கைகள் போன்ற சுபகாரியங்களும் ஏற்படும். இதன் மூலம் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் உருவாகும். சொத்து வாங்கும் வாய்ப்புகள் அமையும். பெண்களுக்கு தாய் வழி ஆதரவால் சொத்து சேர்க்கையும் ஏற்படுங்க. இந்த வாரம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சனிக்கிழமை தோறும் அருகில் உள்ள ஆஞ்சநேயரை வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுவதால் வெற்றிகள் கிடைக்கும் மாதமாகவே அமையும். magaram magaram ராசி நேயர்கள் இந்த மாதம் மனம் போல செயல்படும் மாதமாகவே அமையும். ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு பன்னெண்டில் விரய சனியாக சஞ்சாரம் செய்வதால் சுப விரயங்கள் ஏற்படும். ராசியிலே கேது பகவான் இருப்பதால் மன சஞ்சலங்கள் ஏற்படும். மனதில் இனம் புரியாத குழப்பங்களும் ஏற்படுங்க. உடலில் அதிதீத உணர்வு தாக்கம் ஏற்பட்டு பின்னர் சரியாகும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பிள்ளைகள் வழியில் வருத்தங்கள் மேலோங்கும். திருமண வாய்ப்புகள் தாமதப்படும். புத்திர பாக்கியத்தை எதிர்பார்ப்பவர்களுக்கு புத்திர பேறு கிடைக்கும். குடும்ப உறுப்பினர்களின் ஆதரவும் கிடைக்கும். மூத்த சகோதர ஆதரவும் ஏற்படுங்க. சேமிப்பு நிலை உயரும். பொது வாழ்வில் ஈடுபடுபவருக்கு பாராட்டுக்கள் வந்து சேரும்.
தந்தையிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படாமல் அமைதியை காக்கவும். அலுவலக பணியில் உள்ளவர்களுக்கு மேல் அதிகாரிகளால் சங்கடங்கள் ஏற்படுங்க. வாகன பயணங்களில் இந்த மாதம் எச்சரிக்கையாக செயல்படுவது அவசியம். தந்தையின் உடல்நிலையில் அக்கறை தேவைங்க. பிள்ளைகளால் பெருமைகள் வந்து சேரும். பொது வாழ்வில் ஈடுபடுபவருக்கும் அரசியலில் ஈடுபடுபவருக்கும் சிறப்பான மாதமாகவே இது அமையுங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு வர அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்குங்க. kumbam kumbam ராசி நேயர்கள் இந்த தை மாதம் ராசிநாதன் சனி பகவான் ராசிக்கு பதினொன்னில் நின்று ராசியை பார்ப்பதால் மந்தப்போக்கை கொடுத்தாலும் காரிய வெற்றியை கொடுப்பார். செயல்களில் லாபமும் ஏற்படுங்க. மூத்த சகோதர ஆதரவு சிறப்பாகவே அமையும். பொது வாழ்வில் ஈடுபடுபவருக்கு நல்ல பெயர் ஏற்படும். இந்த மாதம் தாயின் ஆதரவு கிடைக்கும். பூர்வீக சொத்துக்களில் பங்குகள் கிடைக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களுடன் சேர்ந்து ஆன்மீக பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். குலதெய்வ வழிபாடுகள் சிறப்படையுங்க. தொழில் வகை முன்னேற்றம் சிறப்பாகவே இருக்கும். வாகன பயணங்களில் எச்சரிக்கை தேவை. சேமிப்புகள் கரையும். நல்ல பெயர் காப்பாற்றுவதற்காக சேமிப்புகளை செலவு செய்ய நேரிடும். தந்தையின் ஆரோக்கியத்தில் மட்டும் கவனம் தேவைங்க. கணவன் மனைவி உறவில் கருத்து வேறுபாடுகள் தோன்றி மறையும். உடலில் அலர்ஜி சம்பந்தமான பாதிப்புகள் ஏற்படும். ஆடை ஆபரண சேர்க்கையும் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை மேலோங்கும். கூட்டு தொழில் முயற்சி கைகூடும். பிள்ளைகள் வழியில் பெருமைகள் வந்து சேருங்க. விளையாட்டுத் துறையினருக்கு வெற்றிகளும் பாராட்டுகளும் குவியும். சிலருக்கு வேலை வாய்ப்புகளும் அமையும். பண வரவுகளும் பதவி உயர்வும் கிடைக்குங்க. இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் சித்தர்களின் ஜீவ சமாதிகளை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பலன்களை பெற முடியுங்க. மீனம் மீனம் ராசி நேயர்கள் இந்த மாதம் பிறருக்கு நல்வழி காட்டுவதில் ஆசானாகவே விளங்குவீர்கள். ராசிநாதன் குரு பகவான் எட்டில் நின்று உங்களின் நண்பர்கள் யார், பகைவர்கள் யார் என்பதை உங்களுக்கு தெளிவாக்குவார். பலரின் முகத்திரையை அகற்றி உண்மையை உணர வைப்பார். இதுவரை இரண்டு கூடிய செவ்வாய் பகவானும் எட்டில் சஞ்சரித்ததால் பொருளாதார முடக்கம், குடும்ப உறுப்பினர்களின் முழுமையான ஒத்துழைப்பு இல்லாமை போன்றவைகளையே நீங்கள் சந்தித்து இருப்பீர்கள். இனிமேல் அந்த நிலை மாறும். குடும்ப உறுப்பினர்களின் பூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். வெளி வட்டாரங்களில் நல்ல பெயர் உண்டாகும். தந்தையின் ஆரோக்கியம் சீரடையும். பிள்ளைகள் வழியில் பெருமைகள் வந்து சேருங்க. பூர்வீக சொத்துக்களில் சுமூக உடன்படிக்கை ஏற்படும். சகோதர வழி சிறப்பாக இருக்கும். மனைவி வழி உறவினர்களால் திடீர் யோகங்களும் ஏற்படுங்க. நிதி நிறுவனங்களில் கடன் பெற்று வீட்டிற்கு தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். தொழிலில் சற்று சுமாரான சூழ்நிலையே இருக்கும். வரவை மீறிய செலவுகளும் ஏற்படுங்க. பெண்கள் மனசுக்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வார்கள். உறவினர்களின் வருகை மகிழ்ச்சி தருவதாகவே இந்த மாதம் அமையும். இந்த மாதம் நீங்கள் செய்யக்கூடிய பரிகாரம் தேய்பிறை அஷ்டமி தினங்களில் பைரவரை வழிபட அனைத்து நன்மைகளும் கிடைக்கும் மாதமாகவே இந்த மாதம் அமையுங்க.
நண்பர்களே, அடுத்த வீடியோ பதிவினை தேர்வு செய்வதற்கு முன் புகழ் மீடியாவுடன் இணைந்திருங்கள். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் நம்ம channel. Thank you, thank you for வாட்சிங்.